Welcome to Sai Tex. இன்னைக்கு நான் கட்டியிருக்கிற இந்த கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போறோம், கயல் saree collections. So இந்த கலெக்ஷன்ஸ் நம்ம சாய் டெக்ஸ்ல ஒரு 4 டைம்ஸ்க்கு மேல போட்டிருக்கோம். திரும்பவும் திரும்பவும் ரீஸ்டாக் எடுத்து போட்டுருக்கோங்க. அந்த அளவுக்கு சூப்பரான கலெக்ஷன்ஸ். மெட்டீரியல் பாத்தீங்கன்னா உங்களுக்கு சாஃப்ட் சில்க் மெட்டீரியல்ல வரும். ஸோ நிறைய பேர் வாங்கியிருக்கீங்க. இன்னும் பாத்தீங்கன்னா நிறைய பேர் என்கொயரி வந்துட்டே இருக்கு. ஸோ இது வந்து ஃபோர்த் டைம் நம்ம ரீஸ்டாக் எடுத்து போட்டிருக்கோம். இதுல பாத்தீங்கன்னா ஒரு 8+ கலர்ஸ் கொண்டு வந்திருக்கோம். ஸோ ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். கலர்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப யூனிக்கா இருக்கும். இந்த அளவுக்கு சூப்பர் ஹிட் ஆனதுக்கு காரணம் நம்ம சேனல்ல நம்ம கொடுத்த ஒரு ரேட் தாங்க. ஸோ யாருமே கொடுக்க முடியாத ஒரு ரேட்ல நம்ம இன்னைக்கு கொடுத்துட்டு இருக்கோம். இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சாய் டெக் சேனல்ல மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா கிடைச்சிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம சாய் டெக்ஸ்ல பெஸ்ட் கமெண்ட் பண்ற ரெண்டு பேத்துக்கு ஃப்ரீ சாரியுமே கொடுத்துட்டு இருக்கோம். இன்னைக்கு சூப்பரான கயல் சாரி கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்துட்டு கலெக்ஷன்ஸ் எல்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த கலெக்ஷன்ஸ் நம்ம சாய் டெக்ஸ்ல ஃபோர்த் டைம் போடுறோங்க. ஸோ அந்த அளவுக்கு நம்ம வந்து ரீஸ்டாக் எடுத்து நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். அந்த கலெக்ஷன்ஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த கயல் சாரி கலெக்ஷன்ஸ் ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். மெட்டீரியல் உங்களுக்கு நல்ல சாஃப்டா இருக்கும். கீழே பாத்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் கலர்ல கோல்டன் ஜரி பார்டர் வச்சு வந்திருக்கும். ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். இந்த கலெக்ஷன்ஸ்ல ஆல்ரெடி நம்ம வந்து நிறைய செட் saree கொடுத்துருக்கோம், ஃபங்க்ஷன்ஸ் கொடுத்துருக்கோம், ஒரு டான்ஸ் ப்ரோக்ராம்க்கு குரூப் saree கொடுத்துருக்கோம். ஸோ அந்த அளவுக்கு ஃபாஸ்டா மூவ் ஆகக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ். திரும்பவும் நிறைய பேர் ரிப்பீட்டடா கேட்டிருந்ததுனால இந்த கலெக்ஷன் திரும்பவும் ரீஸ்டாக் பண்ணி கொண்டு வந்திருக்கோங்க. ஸோ இதுல பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு 7 கலர்ஸ் வரைக்கும் நம்ம கொண்டு வந்திருக்கோம். மெரூன் கலர் பார்டர் பாத்தீங்கன்னா டார்க் மெரூன் கலர், நம்மளுக்கு சில்க் saree மாதிரியே இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ்ங்க. ஸோ சாரியோட ஃபுல் வியூ ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். ஸோ அந்த கலெக்ஷன்ஸ் தான் நானுமே வியர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு ப்ளீட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக உங்களுக்கு அப்படியே கேட்கும். ப்ளீட்ஸ் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே கேட்கும். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். ஸோ இது வந்து உங்களுக்கு பிளவுஸ் போர்ஷன்ஸ், ரன்னிங்ல பிளவுஸ் வரும். இது பல்லு போர்ஷனுங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு லைன்ஸ் வச்சு வந்துடும். டசல்ஸுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. ஸோ உங்ககிட்ட கான்ட்ராஸ்ட் கலர்ல பிளவுஸ் இருந்ததுனாலுமே வியர் பண்ணிக்கலாம், ரொம்ப சூப்பரா இருக்கும். இந்த கலெக்ஷன்ஸ் இவ்வளோ சூப்பரா ஹிட் ஆனதுக்கு காரணமே நம்ம சாய்டெக்ஸ்ல நம்ம கொடுக்குற ஒரு ரேட் தாங்க. ரொம்ப ஒரு சூப்பரான ரேட்ல நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். 399 மட்டும்தான். ஸோ இதோட மார்க்கெட் ரேட் பார்த்தீங்கன்னா வெளியில 700க்கு மேல சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம சாய்டெக்ஸ்ல 399க்கு கொடுத்துட்டு இருக்கோம். 2 சாரிக்கு மேல எடுக்கும் போது ஷிப்பிங் ஃப்ரீயா எடுத்துக்கலாம். சிங்கிள் சாரி எடுக்கும் போது கண்டிப்பா ஷிப்பிங் வரும்.
எந்த சாரி வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஸ்கிரீன்ல இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஃப்ளோரசன்ட் கிரீன் வித் ஒரு நேவி ப்ளூ கலர் காம்பினேஷன் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ்ல நம்ம ஒவ்வொரு டைமும் போடும் போது பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டைம் வந்து ஒரு ஃபங்க்ஷன், வீட்டு ஃபங்க்ஷனுக்கு செட் சாரியா இந்த கலெக்ஷன்ஸ் வாங்கியிருந்தாங்க. இன்னொருத்தவங்க பார்த்தீங்கன்னா ஒரு டான்ஸ் ப்ரோக்ராம்க்கு இந்த கலெக்ஷன்ஸ் வாங்கியிருந்தாங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் நிறைய பேர் வந்து செட் சாரியமாவே நம்ம கிட்ட கேட்டிருந்தாங்க. ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ், நல்ல ஒரு ரிச் லுக்ல இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ், பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ரேட்ல நல்ல ஒரு கிராண்டான கலெக்ஷன்ஸ் வேணும்னா கண்டிப்பா இந்த கலெக்ஷன்ஸ் மிஸ் பண்ணாதீங்க. சாரியோட ஃபுல் வியூ இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு பல்லு போர்ஷன். ஸோ இந்த கலர் தான் நானுமே வியர் பண்ணியிருக்கேங்க. ரொம்ப ஒரு சூப்பரான கலர் காம்பினேஷன். சாரியோட ரேட் 399. கோல்டன் கலர்ல உங்களுக்கு ஒரு நேவி ப்ளூ கலர் காம்பினேஷனுங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு டபுள் ஷேடு எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் ஷேடோட இருக்கும். கோல்டனும் ஒரு நேவி ப்ளூ கலரும் மிக்ஸ் ஆன மாதிரி இருக்குங்க. ஸோ சாரி ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு செக்குடு போர்ஷன் வச்சு வந்திருக்கும். அது வந்து உங்களுக்கு பார்டர்ல இருக்கிற கலர்ல உங்களுக்கு உள்ளுமே ஒரு பாக்ஸ் மாதிரி வந்திருக்குங்க. மெட்டீரியல் ரொம்ப உங்களுக்கு சாஃப்டா இருக்கும். வியர் பண்ணாலும் ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும். சூப்பரான கலெக்ஷன்ஸ், ஃபங்க்ஷனுக்கெல்லாம் வியர் பண்ண தீபாவளிக்கு ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸுங்க. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா வேணும்னா கண்டிப்பா இந்த கலெக்ஷன்ஸ் மிஸ் பண்ணாதீங்க. கீழே பார்டர் பாத்தீங்கன்னா உங்களுக்கு கோல்டன் ஜரி பார்டர்ல வந்திருக்கும். நல்ல பட்டு சாரி மாதிரியே இருக்குங்க. ஸோ இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு பல்லு போர்ஷன் ஆஷ் வித் ஒரு பிளாக் கலர் காம்பினேஷனுங்க. ஸோ நிறைய பேத்துக்கு வந்து பிளாக் கலர் ஃபேவரட்டா இருக்கும். அவங்கெல்லாம் சூஸ் பண்ணிக்கலாம் இந்த கலர். ரொம்ப ஒரு சூப்பரான கலர் காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா இதுக்கு பிளாக் கலர்ல பிளவுஸ் நீங்க வந்து ஆரி ஒர்க் பிளவுஸ் அந்த மாதிரி இருந்ததுன்னா கூட நீங்க வியர் பண்ணீங்கன்னா நல்ல கிராண்டா இருக்கும். பல்லு போர்ஷன். சாரியோட ரேட் 399 வித் ஷிப்பிங். சிங்கிள் சாரியா எடுக்கும்போது ஷிப்பிங் வரும். டூ சாரிக்கு மேலே எடுக்கும்போது ஃப்ரீ ஷிப்பிங்காக எடுத்துக்கலாம். நம்ம Sai Texல டெய்லியுமே பார்த்தீங்கன்னா நியூ கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்துட்டே இருக்கோம். ஸோ இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம Sai Tex சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லாருமே வீடியோவை லைக் போட்டுட்டு பாருங்க. பிங்க் வித் ஒரு நேவி ப்ளூ கலர் காம்பினேஷனுங்க. ஸோ இந்த சாரீ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் ஷேடர்ல இருக்கும். பிங்க்கும் நேவி ப்ளூவும் மிக்ஸ் ஆன மாதிரி உங்களுக்கு பாடி போர்ஷன்ல வருங்க.
சூப்பரான கலர் காம்பினேஷனோட இருக்கும். ஸோ இதோட மார்க்கெட் ரேட்லாம் வெளியில பாத்தீங்கன்னா 700க்கு மேல சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம Sai Texல சூப்பரான ரேட்ல கொடுத்துட்டு இருக்கோம். சேம் டே டெஸ்பேச் பண்ணிட்டு இருக்கோம். ஓப்பனிங் வீடியோ கண்டிப்பா எடுக்கணும். ஓப்பனிங் வீடியோ எடுத்தா மட்டும்தான் டேமேஜ்க்கு நம்ம ரீப்ளேஸ்மெண்ட் எடுக்க முடியுங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம Sai Texல டெய்லியுமே குரூப்ல கலெக்ஷன்ஸ் நம்ம அப்டேட் பண்ணிட்டு இருக்கோம். குரூப்ல ஜாயின் பண்ணாதவங்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல லிங்க் இருக்கும், மறக்காம போய் ஜாயின் பண்ணிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா பல்லு போர்ஷன். சாரியோட ரேட் 399. 2 சாரியா எடுக்கும் போது ஷிப்பிங் ஃப்ரீயா எடுத்துக்கலாம். Navy blue colour combination. So இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செல்ஃப் கலர் பார்டர்ல வந்துடும். இன்னைக்கு நாம கயல் சாரி கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ்ங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் ஆல்ரெடி நம்ம Sai Texல இது 4th time போட்டுட்டு இருக்கோம். நிறைய பேர் ரிப்பீட்டடா வாங்கிட்டே இருக்கீங்க. திரும்பவும் வந்து நிறைய பேர் என்கொயரி கேட்டதுனால ரீஸ்டாக் பண்ணி கொண்டு வந்திருக்கோங்க. ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். மெட்டீரியல் உங்களுக்கு நல்ல சாஃப்டா இருக்கும். சாரியோட ரேட் 399. உங்களுக்கு 2 சாரி எடுக்கும்போது ஷிப்பிங் ஃப்ரீயா வரும். சிங்கிள் சாரி எடுத்தீங்கன்னா கண்டிப்பா ஷிப்பிங் வருங்க. ஸோ எந்த சாரி வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீன்ல இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. நம்ம Sai Texல பெஸ்ட் கமெண்ட் பண்ற 2 பேத்துக்கு ஃப்ரீ சாரியுமே கொடுத்துட்டு இருக்கோம். இன்னைக்கு சூப்பரான ஒரு கயல் சாரி கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். நிறைய பேர் வாங்கியிருக்கிறீங்க. வாங்கியிருந்தவங்களாம் இந்த கலெக்ஷன்ஸ் வந்து எப்படி இருந்ததுன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.